சனீஸ்வரருக்கு இரண்டு மனைவிகள். வலது பக்கமாக இருக்கிறது மந்தாதேவிங்கிற மனைவி, இடது பக்கமாக உள்ளது ஜேஷ்டாதேவி இன்னொரு மனைவி. இந்த வலது பக்கம் உள்ள மந்தாதேவிங்கிற அம்மாவுக்கு மட்டும் ரெண்டு பையன். கீழே குட்டி குட்டியாக இருக்கிற ரெண்டுமே பசங்க தான். வலது பக்கமாக உள்ள பையன் பேர் தான் மாந்தி. மாந்திங்கிறது ஒரு நவக்கிரகம் மாதிரி ஒரு கிரகம். 10வது கிரகம் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. கேரளா ஆந்திராலாம் ஆயுள்காரன்னு சொல்லிட்டு நம்மளோட வயதை தீர்மானம் பண்ணி ஜாதகம் எழுதி மெயினாக மாந்தியை வச்சு தான் எழுதுகிறா. இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஜனன ஜாதகத்தில் 12 கட்டங்களில் 11 கட்டத்தில் மாந்தின்னு எங்கே இருந்தாலுமே தோஷகாரகம் தான். இதைத்தான் முன்வினைன்னு சொல்கிறார். 4-5 தலைமுறைகளில் ஏற்படக்கூடிய பித்திருக்கள் சம்மந்தமாக உள்ள தோஷமோ அல்லது சாபமோ இருந்தால் தான் ஜாதகத்திலேயே மாந்தின்னு வரும். இந்த மாந்தி நம்ம ஜாதகத்தில் யார் கூட சேர்ந்து இருந்தாலுமே அவர்கள் கொடுக்கக்கூடிய நல்ல பலனாக இருந்தாலுமே அதை தடுத்து நிறுத்தி லேட் பண்ணக்கூடிய சக்தி இந்த மாந்தி பகவானுக்கு உண்டு. அதனால் சிலருக்கு படிப்பு, கல்யாணம், புத்திரபாக்கியம், தம்பதிகள் ஒற்றுமை, தொழில், ஆரோக்கியம், இந்த கேரளாவில் செய்யக்கூடிய மாந்திரிகம் நம்ம பில்லி சூன்யம்னு சொல்கிறோம், அது வரைக்கும் நிவர்த்தி பண்ணக்கூடிய இந்த மாந்தி பகவான் தான். அதற்கான பரிகார ஸ்தலம் தான் அது. இரண்டாவது பையன் பேர் குளிகன்னு பேர். டெய்லியே ராகுகால யமகண்டம் வர மாதிரி குளிகைன்னு ஒரு வேலை வரும். அதற்குரியவர் நம்ம ராகுகால யமகண்டத்தில் என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது மாதிரி நல்ல காரியங்கள்லாம் அந்த குளிகையில் பண்ணலாம். ரொம்ப விசேஷமான நேரம். எது செஞ்சாலுமே வளரக்கூடிய தன்மை அந்த குளிகைங்க நேரத்துக்கு உண்டு. அதனால தான் நம்ம துக்க காரியங்கள் குளிகையில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாள். மற்றபடி ஒரு நகை எடுக்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், பசங்களை ஸ்கூலில் சேர்க்கலாம், காலேஜ் சேர்க்கலாம், ஒரு தொழில் பண்ணால் கணக்கு ஆரம்பிக்கலாம், ஒரு வேலைக்கு போனால் ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அதை போல் நம்ம மென்மேலும் வளரக்கூடிய செயல்கள் எல்லாமே இந்த குளிகைங்கிற நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா அந்த நேரமே நமக்கு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறா. இவா எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து சைடில் இருக்கிறதா ராமருடைய அப்பா தசரத மகாராஜா. அவர் காலங்கிற காலத்தில் தசரதர் ஆட்சியில் இருக்கும் பொழுது சனி பகவான் ரோகிணிங்கிற ஒரு நட்சத்திரம் 12 ஆண்டு காலங்கள் வர்றதா இருக்கார். அப்படி 12 வருஷம் அந்த ரோகிணிங்கிற நட்சத்திரத்தில் தங்கினார் அப்படின்னா லோகத்தில் பெரிய பிரளயமே ஏற்படும். அதனால் மக்கள் எல்லாருமே பஞ்சம், பசி, பட்னின்னு சாப்பாட்டுக்கே சிரமப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் தெரிஞ்சிட்ட தசரதர் நம்மளோட ஆட்சி காலத்தில் மக்கள்லாம் இவ்வளோ தூரம் சிரமப்படக்கூடாதுன்னு சனி பகவானை நோக்கி ரோகிணிங்கிற நட்சத்திரத்துக்கே வராதிங்கன்னு தடுக்கிறார். ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்துடுது. அந்த சண்டையில் தசரதரால் சனி பகவானை ஜெயிக்க முடியல. மனமுருகி நிறைய ஸ்லோகங்கள் சொல்கிறார். இந்த ஸ்லோகத்தில் மனம் குளிர்ந்த சனீஸ்வர பகவான் இந்த திருநறையூருங்கிற க்ஷேத்திரத்தில் சூரிய குலத்தில் நீராடி என்னை வந்து பூஜித்தால் உனக்கு 2 வரங்கள் தரதா சொல்லி அனுப்புகிறார். அதற்காக வந்து வழிபட்ட ஸ்தலம். அப்படி வழிபடும்போது முதல் முறையாக 2 மனைவி 2 குழந்தைங்களோட மங்கள சனீஸ்வரர் முதல் முதல்ல இங்கே தசரத மகாராஜா தான் காட்சியை கொடுக்குறார். அதே போல் முதல் வரமாக மக்கள் நலனுக்காக சண்டைக்கு வந்தேங்கிற காரணத்தால் ரோகிணிங்கிற நட்சத்திரத்துக்கு வருவேன், ஆனால் யாரையும் ரொம்பவும் படுத்த மாட்டேன்னு முதல் வரமாகவும், இரண்டாவது வரம் தான் சனி பகவான் தன்னால் ஏற்படக்கூடிய தோஷமாக இருந்தாலும் மாந்தின்னு என் பிள்ளையால் ஏற்படக்கூடிய தோஷமாக இருந்தாலும் இங்கே வந்து பூஜை பண்ணால் அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி தரேன்னு வரமாத்துறார். அதனால் இங்கே எப்பொழுதுமே சனி பகவானாலேயோ மாந்தினாலேயோ ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டால் ரெண்டாவது பையனான நல்ல நேரமாகிய குளிகைங்கிற வேலையில் தான் இங்கே அபிஷேக ஆராதனைகள் பண்ணுறது வழக்கம். இங்கே பரிகாரங்கிறது அபிஷேகம்தான். குடும்ப சகிதமாக இருக்கிறதுனால எல்லா ஊர்லையும் சனி பகவான்னா கருப்பு வஸ்திரம்பா, இங்கே கருப்பு ஆகாது, நீல வஸ்திரதாரியாக தான் இருப்பார். அவருக்குன்னு தனியாக கொடிமரம், காக வாகனம், இப்படி தனி சன்னதியாக சுற்றி வர மாதிரி இந்த கோயிலை விட்டால் அந்த மாதிரி அமைப்பான கோயில் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம ஜாதக ரீதியான பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்வாக இருக்கிறதுனால தான் சனிமாவோட நாமமே மங்கள சனீஸ்வரர்னு பேர். வாழ்க்கை சனிப்பெயர்ச்சி முடிஞ்சோன்னா திருக்கல்யாண வைபவம் வரைக்கும் உண்டு. நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணலாம், மங்கள சனி மங்களத்தை அருள்வார்.